வணக்கம் தோழர்களே, இன்றைக்கு ஆரோக்கியத்தை ஆராய்ந்த அறிவுத்தமிழன். ஆரோக்கியத்தை ஆராய்ந்த அறிவுத்தமிழன் என்பது ஆரோக்கியம், மருந்துண்ணா மருத்துவம், சித்தா மருத்துவம், பச்சிலை வைத்தியம், பாட்டி வைத்தியம் என்று நூற்றுக்கணக்கான வைத்திய முறைகள் தமிழன் கண்டுபிடித்து அதை உலகுக்கு தெரிவித்திருக்கின்றான். பல்வேறு பதிவுகளை வேற்றுமொழிக்காரர்கள் வந்து ஏமாற்றி மூடர்களாக தமிழர்களை மாற்றி பல்வேறு மறைமுக யுத்தங்கள் செய்து தமிழை அழித்திருக்கிறார்கள், ஒழித்திருக்கிறார்கள். இருந்தாலும் எனக்கு தெரிந்த சில மறைமுகமான பதிவுகளை வெளிப்படுத்தி சொல்லி வருகின்றேன். அதில் ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி ஓகம் எனும் பயிற்சியை ஆசன ஆண்டியப்பன் அவர்கள் முனைவர் பட்டம் பெற்று ஒரு ஆரோக்கியமான ஒரு தொகுப்பை கொடுத்திருந்தார். அவரிடம் நான் கற்றுக்கொண்டு ஆரோக்கியமான இந்த ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி எப்படி உருவானது, அதுக்கு மூலப்பொருள் என்ன, மூல காரணம் எங்கே இருக்கிறது என்பதை நான் ஆராய்ந்து பார்த்ததில் ஆராய்ந்து 30 ஆண்டுகளுக்கு மேல் நான் இயற்கையான மருத்துவ மருந்து எந்த விதமான நோய்வாய்ப்பட்டு இயல்பான முறையில் இதுவரை ஆங்கில மருத்துவம் உட்கொண்டதில்லை. ஆனால் தமிழர்களின் அறிவை மடைமாற்றி ஏமாற்றி மூடர்களாக மாற்றியதை நான் தெளிவுபடுத்துவதற்காக பல்வேறு பதிவுகளை போட்டு வருகின்றேன். ஆசன ஆண்டியப்பன் அவர்களின் தேடுதலின் மூலம் ஆரோக்கியமான 33 அமர்வுகளை கொடுத்திருக்கிறார். அது சிறந்த மருத்துவ குணம் கொண்ட பதிவுகள். அதை வைத்துதான் நான் இந்த 33 வருடங்களுக்கு மேலாக ஆரோக்கியமாக மருந்துண்ணாமல் நலமாக இருக்கின்றேன். இது சாத்தியமா என்பதை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். அப்படி கண்டுபிடித்த ஆசன ஆண்டியப்பன் அவர்கள் கூட இது மூல காரணம் எங்கே இருந்து வந்தது என்பதை இதுவரையிலும் சொல்லவில்லை. ஆனால் நான் ஆராய்ந்து தமிழ் கடவுள் முருகர் ஆறுபடை வீடு ஆறுகாரன் ஆறுகாரன் என்று சொல்லக்கூடிய ஆறு ஆதார சக்கரங்களின் இருப்பிடம் அரோகரா அரோகரா என்று சத்தத்தை வைத்து நான் ஆராய்ந்து பார்த்ததில் ஆறு ஆதார சக்கரங்களின் வெளிப்படு அதனுடைய மூலக்கூறுகள் பாம்பு, மயில், சேவல் என்பதை நான் ஆராய்ந்து அதன் மூலம் ரசாயன மாற்றங்களை கண்டுபிடித்து இதுதான் மூல காரணம் முருகனின் ஆறுபடை வீடு என்பதற்கு, ஆறு ஆதார சக்கரங்கள் என்பதற்கு ஆதி தமிழனின் பதிவு முருகன் கோயில் அருகில் இருக்கும் பாம்பு, மயில், சேவல். இதனை நான் ஆராய்ந்து பதிவிட்டு வருகின்றேன். என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். தமிழர்கள் மூடர்களாக மாறக்கூடாது என்பதுதான் என்னுடைய விருப்பம். தமிழன் கண்டுபிடித்த அறிவியலை நாம் ஏன் மூடத்தனமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்? மருந்துண்டா மருத்துவம், உடம்பே கோயில் உயிரே தெய்வம். திருமூலர் அவர்கள் சொன்னது உடம்பே கோயில் உயிரே தெய்வம். இப்படி பல்வேறு அறிவியல் பதிவுகள் தமிழன் கண்டுபிடித்ததை வேற்றுமொழிக்காரர்கள் மடைமாற்றி ஏமாற்றி கொண்டிருப்பதை நான் பல பதிவுகளில் போட்டு காண்பித்திருக்கின்றேன். இப்போது முருகர் கோயில் திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு ஒரு சோதனை வந்திருக்கிறது. அதெல்லாம் வெறும் கட்டுக்கதை. ஆடு கோழி பலியிடுவதெல்லாம் கட்டுக்கதை. யோகா செய்பவன் மாமிசம் சாப்பிடக்கூடாது என்பது அது மூடர்களின் நம்பிக்கையாக இருக்கலாம். யோகா செய்பவன் ஆடு கோழி மாமிசத்தை சாப்பிடக்கூடாது என்று எவனும் சொல்லவில்லை, எந்த கடவுளும் சொல்லவில்லை, அதை கண்டுபிடித்தவன் சொல்ல முடியாது. ஏன்னா ஆதி மனிதன் காட்டிலிருந்து வேட்டையாடி மாமிசத்தை உண்டிதான் வாழ்ந்திருக்கின்றான். அதன் பிறகுதான் வயல் தானியம் ஆராய்ந்து கண்டுபிடித்தான். அதுக்கு முன்பெல்லாம் காட்டு மிருகங்களை வேட்டையாடிதான் மனிதன் வாழ்ந்திருக்கின்றான். இப்போது ஏதோ வானத்திலிருந்து யாரோ உருவாக்கியது போல் பேசிக்கொள்கிறார்கள். கடலிலிருந்து அமீபா உருவானது, அது மனிதனாக மாறியுள்ளது என்பது லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பிருந்து மரபணுக்கள் எல்லாம் மாறி மனிதனாக உருவாகியிருக்கிறான் என்பதுதான் உண்மை. கடவுள் என்பது நம்ம வாய்க்குள்ளே கடந்து போகும் உணவு தான் கடவுள். உணவில்லாமல் யாராலும் வாழ முடியாது. அப்படி உணவே உண்ணவில்லை என்றால் அவன் சோம்பேறியாக உட்கார்ந்த இடத்தில் இருக்கலாம். உழைக்காமல் இருப்பவன் தான் உண்ணாமல் ஏதோ பழரசம் பானங்கள் சாப்பிட்டு காலத்தை கழிப்பான். மற்றபடி உணவு மாமிசம் உண்டால்தான் உடல் உழைப்பை உலகுக்கு தர முடியும். அடுத்தவனுக்கு உணவளிப்பவன் மாமிசம் சாப்பிட்டால்தான் அவன் உறுதியாக வாழ முடியும், ஆரோக்கியமாக வாழ முடியும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். இனியும் மூட பேச்சுகளை கேட்டு தமிழை இழிவுபடுத்தக்கூடாது என்பது என்னுடைய வேண்டுகோள். என்னுடைய பதிவை பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.